என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருநங்கைகள் தினம்தோறும் பெரியாரை பற்றியும் அம்பேத்கரை பற்றியும் படியுங்கள், உங்களுக்கு தன்னம்பிக்கை தானாக வரும் என திருநங்கைகளுடன் பொங்கல் விழா கொண்டாடிய பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் பேசினார். செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கம் அடுத்த சித்தலபாக்கம் பகுதியில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் சட்டக்கல்லூரி மாணவி இந்துமதி ஏற்பாட்டில் திருநங்கை சமூக சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழ்நாடு பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் திருநங்கைகளுடன் பொங்கல் வைத்து சமத்துவ பொங்கல் விழாவை துவக்கி வைத்தார். பின்னர் அமைச்சர் முன்னிலையில் திருநங்கைகளுக்கான கவிதை போட்டி நடைபெற்றது. கவிதை போட்டியில் வெற்றி பெற்ற திருநங்கைகளுக்கு அமைச்சர் மனோ தங்கராஜ் பரிசுகளை வழங்கினார். அதைத் தொடர்ந்து பொங்கல் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து திருநங்கைகளுக்கும் அமைச்சர் பொங்கல் புத்தாடை வழங்கி அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தார். பின்னர் மேடையில் பேசிய அமைச்சர் மனோ தங்கராஜ், உங்களை அசிங்கமாக பேசுவது கலாச்சாரமா? இந்த கலாச்சாரத்தை பாதுகாக்க வேண்டுமா? இந்த கலாச்சாரத்தை உடைக்க வேண்டும். ஒரு பெண்களை பாதுகாக்க முடியாத ஒரு கலாச்சாரத்தை தூக்கி நிறுத்தி பாதுகாக்க முடியும் என்றால் எப்படி பாதுகாக்க முடியும்? இது உங்கள் பிறப்பால் ஏற்பட்டது என்று அந்த கலாச்சாரத்தை உடைக்க வேண்டும். வெள்ளைக்காரன் வருவதற்கு முன்பு நீதிமன்றம் இல்லை, சட்டமன்றம் இல்லை, நாடாளுமன்றம் இல்லை. சட்டமன்றம், நாடாளுமன்றம், நீதிமன்றம் இருந்தே இந்த பாடு, இந்த கஷ்டம். ஆக இதெல்லாம் இல்லாமல் எப்படி இருந்திருக்கும்? அந்த அதிகார விடுதலைக்கும் கலாச்சார விடுதலைக்கும் அவ்வளவு போராடி இருக்கும். ஆன்மீக விடுதலைக்கு போராடி இருக்கும். ஒரு குழந்தையை ஒரு குழந்தையை நரபலி கொடுக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் ஒரு நல்லவர் இருந்துள்ளார். அவர் கொடுத்த தகவலை தொடர்ந்து தடுத்து நிறுத்தியுள்ளார். ஆன்மீகத்தின் பெயரில் ஒரு குழந்தையை கொல்லக்கூடியவர்கள் உலகத்தில் உள்ள எல்லா புரட்சியாளரும் ஒரு மனித சமூகத்தின் வளர்ச்சிக்கு அடிப்படை புரட்சி கல்வி பயில வேண்டும் என்றனர். குறைந்த கல்வி படித்து இருந்தால் கூட பரவாயில்லை, தினம்தோறும் பெரியாரை பற்றி படியுங்கள், அம்பேத்கரை பற்றி படியுங்கள், உங்களுக்கு தன்னம்பிக்கை தானாக வரும் என திருநங்கைகள் பொங்கல் விழாவில் அறிவுரை வழங்கினார். தற்பொழுது நம் நாட்டில் ஒரு கூட்டம் சேர்ந்து போய் மட்டுமே பேச துவங்கியுள்ளனர் என்று மக்களிடம் செல்வாக்கு பெற பொய்யை சொல்லி ஏமாற்றுகிறார்கள். தவெக தலைவர் விஜயை சாடி அமைச்சர் மனோ தங்கராஜ்.
நீங்க வந்து ஆங்கிலம் தான். என்னுடைய பிறவி, என்னுடைய கர்மம், என்னுடைய விதி. ஒரு விதி இல்லை, ஒரு மண்ணாங்கட்டி இல்லை. இதை படிச்ச பிள்ளைகளை கேட்க இவ்வளவு பேர் படிச்சாங்க. இது டிகிரி ஹோல்டர்ஸ் எத்தனை இருக்கும்? டிகிரியே உள்ளது எவ்வளவு பாருங்க. அது வந்து பெரிய நாகரிக சமூகம், மிகப்பெரிய கலாச்சாரம் நாங்க அப்படின்னு சொல்லி நீங்க நம்பவே செய்யாங்க. ஏன்னா இந்த கலாச்சார கண்டுபிடிக்க கேட்டா உங்க கலாச்சாரத்தை சொல்ல பாட்டு. நான் இப்ப இவ்வளவு விஷயம் பேசுறது அதுதான் கலாச்சாரம் சொல்ல முடியும். உங்களை விட்டு அசிங்கமா பார்க்கறது ஒரு கலாச்சாரம். இந்த கலாச்சாரத்தை நான் பாதுகாக்க முடியுமா? இந்த கலாச்சாரத்தை உடைக்கணும். ஒரு பெண்களை வந்து சமமா நடக்க முடியாத கலாச்சாரம் அந்த கலாச்சாரத்தை தூக்கி பிடித்து இந்த கலாச்சாரத்தை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னா எப்படி பாதுகாக்க முடியும்? அந்த கலாச்சாரத்தை உடைக்கணும். இது உங்க பிறப்பால் ஏற்பட்டது இன்னொரு கலாச்சாரம் சொன்னா அந்த கலாச்சாரத்தை உடைக்கணும். ஆனா இந்த கலாச்சாரம் பேசுகிறவர்கள் இதை நீ கவனமாக இருக்கணும். அப்ப பாலின சமத்துவம் என்பது உங்களுடைய உரிமை, எல்லோருடைய உரிமை. நீங்க இந்தியாவில வந்து சமூக விடுதலைக்கான போராட்டங்கள், அரசியல் விடுதலைக்கான போராட்டம். ஏன்னா அரசியல் அன்னைக்கு உரிமை இல்லை. நீங்க வெள்ளைக்காரங்க வரக்கு முன்னால நீதிமன்றம் கிடையாது, சட்டமன்றம் கிடையாது, நாடாளுமன்றம் கிடையாது. சட்டமன்றம் இருந்து நாடாளுமன்றம் இருந்து நீதிமன்றம் இருந்து இந்த பாடு, இந்த கஷ்டம். அப்ப இதுல இல்லாத விஷயம் எப்படி இருந்திருக்கும்? அப்ப அந்த அதிகாரத்திற்கான அரசியல் விடுதலைக்கு அவ்வளவு போராடி, கலாச்சார விடுதலைக்கு அவ்வளவு போராடி இருக்காங்க. ஆன்மீக விடுதலை, ஆன்மீக விடுதலை நாங்க பேசிட்டு இருக்கோம். ஏன்னா நரபலி கொடுக்காங்க. நேற்றைக்கு நான் பார்க்க டிவியில ஓட்டுறேன், ஒரு குழந்தைய, சின்ன பிள்ளைய நரபலி கொடுக்க என்ன ரெடி பண்ணிட்டான், கத்தி கப்பெல்லாம். நல்ல வேளை எவனோ ஒரு நல்ல மனுஷன் இந்த அந்த கூட்டத்தில் இருந்திருக்கான். அவன் போன் பண்ணி சொல்லி காப்பாத்திட்டான். போன் பண்ணி சொல்லி கடைசி எவ்வளவு முட்டா பேர். அப்ப ஆன்மீகத்துக்கு பேர்ல ஒரு குழந்தையை கொல்லக்கூடிய இது அந்த ஆன்மீக விடுதலை. இது எல்லாமே நமக்கு தேவை. அப்போ இதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? நீங்க வந்து எல்லா புரட்சியாளர்களும், உலகத்தில் இருக்கிற எல்லா புரட்சியாளர்களும் ஒரு மனித சமூகத்தினுடைய வளர்ச்சிக்கு அடிப்படை வந்து கல்வின்னு சொல்றாங்க. அடிப்படை தான் கல்வி, அடிப்படை கல்வி. நீங்க இதுல கல்வியை தயவு செய்து சமரசமே பண்ணாதீங்க. ஒருவேளை நீங்க கல்வி குறைவாக இருந்தா அப்படின்னா கவலைப்படாது. டெய்லி செய்தி படிங்க, புத்தகங்கள் படிங்க, எதையாவது படிங்க, பெரியாரை பற்றி படிங்க. உங்க தன்னம்பிக்கை தானே வரும். தன்னம்பிக்கை தானே வரும். அம்பேத்கர் படிங்க, தன்னம்பிக்கை தானே வரும். நிறைய எழுத்தாளர்கள் பெண் விடுதலைக்காக, மூன்றாம் பாலின விடுதலைக்காக, மானுட விடுதலைக்காக, நான் சொல்ற அரசியல் கலாச்சார சமூக விடுதலைக்காக நிறைய எழுதியிருக்காங்க. நீ காலேஜில் போய் படிச்சு டிகிரி வாங்குவதா அதிகமாக நினைக்காங்க. நம்ம சாதாரணமா படிச்சு பத்தாயிரம் தான் நம்ம அறிவு அது போல வளரும். இதை நீங்க படிச்சு நீங்க புரிஞ்சுங்க, நிறைய விஷயங்கள் தெரியாது. அது இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல ஒரு கூட்டம் பேரு பொய், பொய்யை தவிர வேறு இல்லைன்னு இறங்கிட்டாங்க. பொய் தான் வேற, என்ன வேலை? பொய் தான் வேற, பொய் தவிர வேற இல்லை. ஏன்னா நீங்க வந்து மக்கள்கிட்ட செல்வாக்கு வாங்கன்னா ஈஸி வழி பொய்யை சொல்லி ஏமாத்துறது.
அதுக்காக இப்ப நாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தோம். நீங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய தலைவர் கலைஞர் தான் திருநங்கை என்ற வார்த்தையை காய் பண்ணார்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.